பழனிவேலுக்கு நிச்சயம் வச்சிருக்க அதே சமயத்துலதான் இங்க அரசியை பெண் கேட்டு ஒரு பெரிய இடத்துல இருந்து சம்மந்தம் இங்க பாண்டியன் வீட்டை தேடி வராங்க. பாண்டியனுக்கு எங்க கடையில இருக்கும் போதே எங்க தரகர் வந்து ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னதும், இப்பதானப்பா அரசி படிச்சிட்டு இருக்குன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் படிப்பை எப்பனாலும் படிச்சுக்கலாம், நல்ல சம்மந்தம் வந்த போதே முடிச்சிடணும் அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. அதுவும் சரிதான், நீங்க சொல்ற மாதிரி நான் இப்பவே வீட்டுக்கு போறேன்னு சொல்லி பசங்களையும் கூட்டிட்டு இங்க கதவை இழுத்து மூடிட்டு கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போறாங்க. என்னங்க இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வீட்டுக்கு வந்த கையோட கோமதியும் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கேட்க, அது ஒண்ணும் இல்ல, ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி அரசிய பாக்குறாங்க. என்னப்பா இது முக்கியமான விஷயமாப்பா அப்படின்னு அரசி கேட்க, ஆமா அரசி, உன்னை இன்னைக்கு பொண்ணு கேட்டு வராங்க அப்படின்னு சொல்றதை கேட்டதும் பழனிவேலும், அட ஆமா அரசி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தரகர் தான் ஃபோன் பண்ணாருன்னு சொல்ல, என்னப்பா இப்பதானே படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் படிப்பே முடியலையேன்னு சொல்ல, என்ன அரசி நல்ல இடத்துல இருந்து சம்மந்தம் வந்தா பாத்திர வேண்டியதான் அப்படின்னு எங்க பாண்டியன் சொல்ல, இல்லைங்க என்ன இருந்தாலும் அப்படின்னு கோமதி இழுக்க, இப்ப எதுக்கு எல்லாரும் தயங்குறீங்க, ஏன் இப்ப இங்க ராஜி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து படிக்கல, அதே போல அரசியும் ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போய் படிக்கட்டுமே அப்படின்னு சொல்ல, இங்க ராஜியும் பாக்குறாங்க. அது ஒண்ணும் இல்ல மாமா, அரசி கொஞ்சம் பயப்படுறா போல அப்படின்னு சொன்னதும், என்ன பயம், இந்த வீட்டுல நீயும் பாத்துட்டு தானே இருக்க, அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த வீட்டுல நீ கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுனா நீ மட்டும்தான் அரசி, நல்ல இடத்துல இருந்து சம்மந்தம் வந்தா உன் கல்யாணத்தையும் முடிச்சலான்னு இருக்க, பழனிவேலுக்கு கல்யாணம் முடிச்ச கையோட அடுத்து உன்னோட கல்யாணத்தையும் முடிக்கணும்னு எங்க பாண்டியனும் சொல்றாரு. பாண்டியன் சொல்றதை கேட்டதும் எங்க அரசிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. கலெக்டர் ஆகணும்லாம் ஆசைப்பட்டீங்களப்பா அப்படின்னு சொல்றாங்க எங்க அரசி. ஆமா, நீ அப்படியே கலெக்டர் ஆயிட்டாலும் அப்பா வர நேரம் மட்டும் புக்கை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்க, கலெக்டர் ஆனாலும் நீ கல்யாணம் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போய் கலெக்டர் ஆகலான்னு கதிரும் சொல்றாங்க. சும்மா இருன, எனக்கு இந்த வீட்டை விட்டு போக எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்ல, அப்ப வீட்டோட மாப்பிள்ளையா பாத்திர வேண்டியதான பழனி வேலை சொல்ல, டேய் நீ வேற ஏண்டான்னு எங்க கோமதி ஒரு பக்கம் பேச, அந்த நேரத்துல கார் வந்து வீட்டு முன்னாடி நிக்குது. உடனே இங்க பாண்டியன் சொல்றாங்க, நீ முதல்ல அரசியை உள்ள கூட்டிட்டு போ, வர்றவங்க நல்ல இடம் அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க, வந்தவங்க முதல்ல பேசட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி உள்ள வராங்க. உள்ள வரவங்களை கூப்பிட்டு உபசரிச்சு இங்க பாண்டியன் உட்கார வைக்க, திடுதிப்புன்னு வந்ததுனால என்னால எந்த ஏற்பாட்டையும் பண்ண முடியலன்னு பாண்டியன் சொல்ல, அதுல என்னங்க இருக்கு, நான் உங்க குடும்பத்தை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன், இன்னொன்னு நல்ல நாள் பார்த்து அதுக்கு பிறகுதான் பையனையும் கூட்டிட்டு வந்து பொண்ணு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்கன்னு சொல்ல, அப்ப பையனை கூட்டிட்டு வரலையான்னு கேக்குறாங்க. இல்ல அவனுக்கு முக்கியமான வேலைன்னு சொல்லி வெளியில போயிருக்கான், அதனாலதான் வர முடியலன்னு சொல்ல, பையன் என்ன பண்றாருன்னு எங்க பாண்டியன் கேட்க, பையன் இப்பதான் IAS exam முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், எப்படியும் அவன் IAS ஆயிடுவான், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, என் பொண்ணு கூட அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, பரவாயில்லையே உங்க குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டுதான் என் பையனுக்காக உங்க பொண்ணை நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்னு சொல்ல, எல்லாம் தரகர் சொன்னாரு அப்படின்னு எங்க பாண்டியன்னு சொல்றாங்க. கோமதி அதுக்குள்ள எங்க டீ காஃபி எல்லாம் போட்டு வந்து கொடுக்கவும் செய்யறாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நாங்க பொண்ணை பார்த்துட்டு போலாமா, பையனை உன்னால் கூட்டிட்டு வரோம்னு சொல்லும்போது எங்க அரசி உள்ள இருக்கவங்கள எங்க மீனாவும் ராஜியும் கூட்டிட்டு வராங்க. வா அரசின்னு சொல்லி எங்க தங்கமயில் கூப்பிட, இதான் எங்க வீட்டு கடைசி குட்டி பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க.
பார்க்க நல்ல லட்சணமா அழகா தான் இருக்கா, கண்டிப்பா நம்ம பையனுக்கு இந்த பொண்ணை பிடிக்குங்க, பிடிக்கலன்னா அவன் சொல்லவே மாட்டான்னு இங்க வந்து அவங்க அம்மா அப்பாவும் சொல்ல, இதை கேட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் சந்தோஷப்படவும் செய்யறாங்க. தான் குடும்பத்தை பத்தின எல்லா விவரங்களையும் பாண்டியன் அவங்க கிட்ட சொல்ல, அவங்களும் தன்னுடைய குடும்பத்தை பத்தின எல்லா விஷயங்களையும் இவங்க கிட்ட சொல்ல, சரி ஒரு நல்ல நாள் பார்த்து நாங்க பொண்ணு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து கிளம்புறாங்க. பொண்ணு பார்க்கவே இன்னொரு நாள் தான் வரப்போறாங்க அரசின்னு சொல்லி வீட்டுல எல்லாருமே அரசியை கலாய்க்க, தனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்ற மாதிரி தான் அரசி இருந்துட்டு இருக்காங்க. வெளியில இங்க இருந்து வந்துட்டு போனவங்கள அங்க நிக்கிற குமார் பார்த்துக்கிட்டே இருக்காரு. யார் இவங்க, எதுக்காக இங்க வந்துட்டு போறாங்கன்னு தெரிய நினைச்சிட்டு இருக்க, அப்பா அந்த வீட்டுக்கு யார் யாரோ வந்துட்டு போறாங்கன்னு சொல்ல, அதான்டா அந்த பழனிவேலுக்கு பொண்ணு பார்த்திருக்காங்கல்ல, அங்கிருந்து யாராவது வந்திருப்பாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே பழனிவேல் இங்க வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வர பழனி இங்க அப்பத்தாவை பார்க்க, அப்பத்தா ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, எனக்கு கல்யாணம் ஆக போற அதே சமயத்துலதான் இப்போ அரசியையும் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கும் இங்க மாப்பிள்ளை வீட்டுல இருக்க எல்லாரையும் பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு அரசியை விட்டு கொடுக்க மனசுல, அரசியை விட்டுட்டு போகவே அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. கையோட கூட்டிட்டு போக அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அரசி இருக்க அழகுக்கும் படிப்புக்கும் அவளை கூட்டிட்டு போறதா நினைப்பாங்கன்னு எங்க அப்பத்தாவும் சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருக்க குமாருக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. சக்தி வேலை பாக்குறாங்க. இப்ப என்னடா பொண்ணு தன்னடா பாத்துட்டு போயிருக்காங்க, கல்யாணமே ஆன மாதிரி கவலைப்படுற அப்படின்னு குமாரை பார்க்க, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கவே கூடாதுப்பா, அந்த குடும்பத்தை பழி வாங்குற நமக்கு இருக்க ஒரே ஆயுதம்னா அது அந்த அரசி மட்டும்தான், அரசியை வச்சுதான் அந்த குடும்பத்தையே பழி வாங்கணும்னு எங்க குமாரும் சொல்ல, இங்க வந்த விஷயத்த சொல்லிட்டு பழனிவேலும் கிளம்பி போக, அப்பாடா ஒரு வழியா நல்லது நடந்தா சரின்னு வேண்டிக்கிட்டு எங்க அப்பத்தான் உள்ள போயிடுறாங்க. என்னப்பா பண்றதுன்னு தெரியலன்னு இருக்க, ஆமா வந்த பழனி என்ன சொன்னா, இன்னும் நாளைக்கே வந்து பையனை கூட்டிட்டு வந்து பொண்ணு பார்க்க வரோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, நாளைக்கு வரட்டும்டா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க சக்திவேலன். அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எங்க அரசி வீட்டுக்கு வராங்க மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு. அரசி இருக்க அழகை பத்தியும் அவ படிப்பு பத்தியும் அவளும் ஐஏஎஸ் ஆக போறா அப்படின்ற விஷயத்த பத்தி சொன்னதும் மாப்பிள்ளைக்கு அங்க இருக்க முடியல. பொண்ணை போய் பார்த்து முடிவு பண்ணணும், அவகிட்ட பேசணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கிறவங்க இங்க தான் அம்மா அப்பா கூட வீட்டு வாசல்ல வந்து இறங்கவும் செய்யறாங்க. இதையெல்லாம் பார்த்த குமார் என்ன பண்றாங்க, ஏற்கனவே நம்ம போட்ட போட்டுல கண்டிப்பா இன்னைக்கு அவன் இந்த அரசியை வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஓட தான் போறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க எங்க குமாரும். உள்ள போற இந்த மொத்த குடும்பமும் அரசியை பேசி முடிச்சுட்டு தான் வெளியே வராங்க. அரசிக்கும் இங்க வெளியில வந்து அந்த பையனை பார்த்துட்டே சிரிச்சுட்டே நிக்க, மொத்த குடும்பமும் அவங்கள வழி அனுப்பி வைக்க, என்ன அரசி இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்லி கேட்க, இங்க மாப்பிள்ளை கூட பேச மாட்டேன் நம்பர் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன, ஆனா தனியா போய் பேசிட்டு வந்த கொஞ்ச நேரத்துல நம்பர் கொடுக்குற, நீ போய் பேசுற, என்னடி நடந்துச்சுன்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு போய் விசாரிக்கவும் செய்யறாங்க. அங்க அரசியும் இல்லக்கா அவங்க பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டு அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லவும் செய்யறாங்க. அதான் நாங்களா பார்த்து ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன்னா நல்ல ஃபேமிலியா தான் இருக்கும்னு சொல்ல, அப்போ நீங்க நல்ல ஃபேமிலி இல்லையான்னு எங்க மீனா ஒரு கோமதியை கலாய்க்கவும் செய்யறாங்க. ஏன்னா நாங்களா பார்த்து மத்தவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல, நாங்களா தானே இந்த வீட்டுக்கு வந்தோம்னு சொல்ல, இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வாய் அதிகம் தாண்டின்னு கோமதி கிண்டலாவும் நக்கலாவும் பேசிக்கிட்டு இருக்கப்போ அங்க அதுக்கு பிறகுதான் அந்த மாப்பிள்ளை போனவரு இங்க திரும்ப வராங்க. வர்றவங்க என்ன விஷயம்னு சொல்லி எங்க பாண்டியன் கேட்க, ஒன்னும் இல்ல மாமா, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல, ஆமா இந்த எதிர்த்த வீடு அதான் தெரியுமே, இது என் ஒய்ஃபோட அண்ணன் குடும்பம் தான் அப்படின்னு சொல்ல, முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்குன்னு சொல்லி போக, என்ன மாப்பிள்ள என்ன விஷயம்னு சொல்லி எங்க பின்னாடியே போறாங்க பாண்டியனும். என்னாச்சு வெளியில என்ன சத்தமா இருக்குன்னு சொல்லி கதிரு செந்திலு சரவணன் எல்லாருமே வெளியில போக, என்ன மாப்பிள்ளை திரும்ப வந்திருக்காருன்னு சொல்லி எல்லாரும் பார்க்கவும் செய்யறாங்க. என்ன மாப்பிள்ளை என்ன விஷயம்னு பழனிவேல் கேட்க, இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லி அந்த வீட்டு வாசல் முன்னாடி போய் சத்தம் போடுறாங்க. அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்டா, அவங்கள வீட்டுல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்தேன்னு சொல்ல போட சொல்றாங்க பாண்டியன் கிட்ட. அப்படி என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, நேத்து இதோ நிக்கிறாரே இந்த வீட்டு பையன் குமார், அவர் என்னை தனியா பார்த்து இந்த போட்டோவை காட்டி நானும் அரசியும் லவ் பண்றோம், நானும் அரசியும் தான் காதலிக்கிறோம், கல்யாணமும் பண்ணிக்க போறோம்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை என்கிட்ட பேசினாரு. நானும் ஒரு நிமிஷம் அதை உண்மைன்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் நானும் ஐஏஎஸ் ஆக போறேன்னா தானே, எனக்கு எதுவும் தெரியாதா? என்னைய சுத்தி எத்தனையோ போலீஸ்ல நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கள வச்சு விசாரிக்கவும் சொன்னேன். ஏன்னா ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகுதுன்னா அந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் பின்னாடி இருக்கும். அந்த பொண்ணு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்க, பின்னாடி ஒன் சைடா லவ் பண்ணவங்களும் நினைப்பாங்க. அப்படி எந்த பிரச்சனையும் இருக்கான்னு நினைச்சு தேடி பார்த்தப்பதான் அரசிக்கு அப்படி எந்த ஒரு அஃபெக்ஷனும் இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். அரசியும் யாரையும் லவ் பண்ணல, அரசி பின்னாடியும் எவனும் சுத்தலன்னு. ஆனா இந்த இவன் எதுக்காக இந்த வீட்டு பொண்ணு கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்றத விசாரிக்கும் போதான் இவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்க பகையை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா கொஞ்சம் பயப்படுவாங்க. அதுவும் எனக்கு அரசியை ரொம்ப பிடிச்சு போனதுனால விட்டுட்டு போகவும் மனசு இல்ல, அதனால தான் நான் திரும்ப வந்தேன்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க. உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்த போட்டோவை பார்த்து உண்மைன்னு நம்பி இந்த கல்யாணமே வேண்டாம்னு சொல்லி நிறுத்திருப்பாங்கன்னு எங்க கதிர் செந்தில் சொல்லவும் செய்ய வெளியில வந்து நிக்கிற இது குமாருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நம்ம இவ்வளவு சொல்லியும் இவன் அரசி தான் வேணும்னு வந்து நிக்கிறாளேன்னு குமார் பார்க்க, நான் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல, என்கிட்டே வந்து அரசி போட்டோவை காட்டி நீயும் அவளும் மார்பிங் பண்ண ஒரு போட்டோவை எடுத்து காட்டி எப்படிடா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு உனக்கெல்லாம் எப்படிடா மனசு வருது? இதுதான் கடைசியா இருக்கணும். அரசி நான் கட்டிக்க போற பொண்ணு, அவளை கடைசி வரைக்கும் நான் தான் கண்கலங்காம பாத்துப்பேன். நிச்சயம் ஆனாலே பாதி மனைவின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், இவ என்னுடைய பொண்டாட்டின்னு. இனிமே அவ பக்கம் நான் உன்னை பார்த்தேன் அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி இங்க எச்சரிக்கவும் செய்யறாங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையை பண்றேன், கல்யாணத்தை நிறுத்துறேன்னு நீ அங்க வந்து நிக்கிறத நான் கவனிக்கவே கூடாது. அதுக்கப்புறம் உன்னை போலீஸ்ல உள்ள தள்ளி லாடங்கத்தை கட்டிடுவேன்னு சொல்லி இங்க மிரட்ட சக்திவேல் மிரண்டு போய் நிக்க முத்துவேல் பாக்குறாங்க. டே என்னடா பண்ணேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, அதான் நான் ஆதாரத்தோட காட்டிட்டேன்ல, இந்த மாதிரியான வேலைகளை இதோட நிறுத்திக்க சொல்லுங்க. எதுக்கு இவனுக்கு வேண்டாத வேலை? முதல்ல இவனுக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைங்க, அப்பதான் இவனும் அடங்கியிருப்பான்னு சொல்லி திட்டமும் செய்ய எங்க பாண்டியன் மொத்த பசங்களும் கொந்தளிக்க செய்றாங்க. ஒரு வழியா அந்த வீட்டு மாப்பிள்ளை இவங்க எல்லாரையும் தடுத்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர வீட்டுக்குள்ள வந்த விஷயத்த சொல்ல அரசி பாக்குறாங்க. நீ எதுக்கும் பயப்படாத அரசி, இவனால ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்னு எங்க அரசிக்கு தைரியமா பேசிட்டு போற மாப்பிள்ளைய பார்த்து மொத்த குடும்பமும் வியந்துதான் பாக்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க தாண்டி உனக்கு கல்யாணம் இவ்வளவு சீக்கிரத்துல நடக்க போகுது, உண்மையிலே கொடுத்து வச்சவ தாண்டி நீ அப்படின்னு எங்க கோமதியும் சொல்ல, ஆமா அரசி, கல்யாணத்துக்கு முன்னாடியே எவ்வளவு நம்பிக்கை எவ்வளவு பாசம், உன்னை முழுசா இப்பவே பொண்டாட்டியா ஏத்துக்க ஆரம்பிச்சுட்டான்னு எங்க தங்கமயில சொல்றாங்க. அரசி அவரை நினைச்ச ரொம்ப சந்தோஷத்துலயும் பெருமிதத்துல இருக்க அங்க முத்துவேல் சக்திவேல் கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க எங்க குமாரும். குமார் நினைச்சது எதுவுமே நடக்கல. அவர் பெரிய IAS கலெக்டர்னு ஆயிடுவார்னு சொல்றாங்க. ஒருவேளை அரசிக்கிட்ட நம்ம வம்பு பண்ணா இவனால எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு எங்க குமார் இன்னொரு பக்கம் பயப்படவும் செய்யறாங்க. குமாருக்கு சரியான அடியை தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறமா எங்க குமாரால அரசிக்கு எந்த ஆபத்தும் வராதுன்ற மாதிரி எங்க பழனிவேலு நினைக்கிறாங்க. ஏன்னா பழனிவேலுமே அந்த பையனை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. குமாரோட நடவடிக்கைகள் சரியில்லை, அவனும் எங்க அரசியை ஃபாலோ பண்றது, ரெண்டு பசங்களை விட்டு கிண்டல் பண்ண வைக்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றது வீட்டுல யாருக்கும் தெரியாது. வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகும் தான் நான் அமைதியா இருக்கேன். ஆனா அரசியை கட்டிக்க போற பையன் நீங்க உங்ககிட்ட சொல்றதுனால எந்த பிரச்சனையும் வராதுன்றதுக்காக தான் நானும் சொல்றேன். ஆனா இந்த விஷயம் இப்ப வரைக்கும் அரசிக்குமே தெரியாதுன்னு சொல்லிதான் பழனிவேலும் அந்த பையனை பார்த்து தனியா பேசியிருக்கவும் செய்றாங்க. அந்த பையனும் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அரசி தான் தனக்கு முக்கியன்ற மாதிரி முடிவும் எடுத்திருக்காங்க. இது அரசிக்கும் மொத்த குடும்பத்துக்கும் சந்தோஷத்தை கொடுத்தாலும் குமார் நினைச்சது எதுவுமே நடக்கல. இப்ப ஏமாந்து போய் தான் நிக்கிறாங்க.